வணக்கம், நான் உங்கள் Dr.Asha Lenin பேசுகிறேன். ஆக்சுவலி இன்றைக்கி வந்து என்னுடைய திருமண நாள் அன்னைக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு ஸ்வீட் பாக்ஸோட அப்புறம் நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு சகோதரன் வந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க வந்துட்டு ஃபேமிலியே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆண் குழந்தையே இது வரைக்கும் பிறக்கலை அப்படின்னு அவங்க டோட்டலாக அவங்க அக்கா தங்கச்சி அவங்க ஒய்ஃப் சைட்லேயும் யாருக்குமே வந்து ஆண் குழந்தை முதல் பிறக்கலை அப்படின்ட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து எதிர்பார்த்தாராம், கண்டிப்பாக ஆண் குழந்தை பிறக்கணும், அதில் தாத்தாவோட பேரை வந்து குழந்தை பேருக்கு பின்னாடி வைக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவங்க குழந்தையும் பிசிஓடி இருக்குது, கன்சீவ் ஆக ரொம்ப கஷ்டம், நீங்கள் வந்துட்டு முட்டையே இல்லை அப்படிலாம் டாக்டர் சொல்லியிருக்கும் போது நீங்கள் மருந்து சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களோட துவாஸ்லாம் கடவுள் கேட்பார் நான் சொல்லி கொடுத்துருந்தேன். அவர் வந்து மேம் நீங்கள் ஸ்வீட்டை கொஞ்சமாவது எடுத்து உங்கள் வாயில் போடணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த குழந்தை பிறந்து குழந்தைக்கு வந்து கடவுளோட கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி இன்னொரு பேர், ரெண்டு பேர் வச்சுருக்காங்க. ரெண்டாவது பேருக்கு வந்துட்டு அல்லாவோட தூதுவரான் அப்படின்னு அர்த்தத்தோடு வச்சுருக்காங்க. ஃபோட்டோ காமிச்சாரு. குழந்தை ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக 100 வயசுக்கு நல்லா இருக்குன்னு நான் ப்ளஸ் பண்ணுறேன். Love you all. நன்றி. சரியான க்யூட்டு குழந்தை.